Hi friends, welcome to my channel AnithaVijay Tamizh vibes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் சுற்றி பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாகிபா சாண்டு தாங்க பார்க்க போகிறீங்க. மஸ்கட்லேருந்து வாகிபா சாண்ட் 45 கிலோமீட்டர், இங்கேருந்து 3 ஹவர்ஸ் ஆகுங்க.
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ம் ம் ம்
Good morning friends.
இன்றைக்கி நாங்கள் வாகிபா சாண்டு போகிறோம். எங்கள் பொண்ணு வந்ததுனால அவளை அழைச்சிட்டு ஒரு ட்ரிப் போகிறோம்.
ஆமாம், என் பொண்ணு வந்து எப்போதும் வந்தாலும் ஒரு லாங் ட்ரிப் போகணுன்னுவா. ஸோ இன்றைக்கி நாங்கள் சூஸ் பண்ணியிருக்க பிளேஸ் வந்து வாகிபா சாண்ட்.
ஸோ
ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலாக வாகிபா சாண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு டெசர்ட் ஏரியாங்க, பாலைவன பிரதேசம். இங்கே மஸ்கட்லேருந்து அப்படியே இந்த இப்ரா சூர் அந்த ரூட்டில் தாங்க போயாகணும். சூர் போகிற வழியில் பிஃபோராக வந்து பார்த்திங்கன்னா பிட்பிட் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்கும். பிட்பிட் டு சூர் போகிற அந்த ஹைவேல வந்து பார்த்திங்கன்னா ஓமானில் முதலாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண அந்த டனல் ரோடை வந்து பார்க்க முடியுங்க. நாங்களே இப்போ தான் இந்த வாகிபா சாண்டுக்கு போகிற வழியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த டனல் ரோடை வந்து பார்க்குறோங்க. இந்த டனல் ரோடு தான் வந்து ஓமான்லேயே லாங்கஸ்ட்டு டனல் ரோடுங்க.
ஸ்பீடோட லிமிட் வந்து 90. பாருங்களேன், டனல் உள்ளே போக போகுது. ஸ்லோவாக போங்க. எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது டனலு?
தெரியல, 1 கிலோமீட்டர் என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
1 கிலோமீட்டர் இருக்கா? வாவ்.
681 மீட்டர்.
ஆ ஓகே சூர்யா, எங்கே வா டனல்? இங்கே நிப்பாட்டலாமாப்பா வண்டி?
ஏய், பேக்கில் அங்கே நிப்பாட்டுறதுக்கு ஒன்றும் வழி இடம் கிடையாதுல்ல,
ஆ
நிப்பாட்டுறதுக்கு ஒன்றும் இடம் கிடையாது. அவ்வளோதான், தான் வந்துச்சு.
அவ்வளோதானா டனலு?
அவ்வளோதான்.
Okay super.
தெரியல, இன்னும் வருமா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
இல்லைன்னா மலையை சுற்றி தான் நம்ம போகணும். ரொம்ப கிலோமீட்டர்ஸ்லாம் இந்த மாதிரி டனல் போடும்போது நமக்கு வந்து சேவ் ஆகும். இங்கே ஒரு மலை மாதிரி இருக்குது, ஆனால் அதை குடஞ்சிருக்காங்களான்னு தெரில.
ஏ ஆனவன் மட்டும் டக்குன்னு
இவர்களாம் இப்போ ரெண்டு மலையும் அப்படியே தனியாக இப்போ இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். மலையை உடைக்கிறதுங்கிறத விட டனல் போடுறது ஈஸி இல்லை?
கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது டனல் ரோடுமே வந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் உள்ளதுங்க.
எங்கே இருக்குது அவ்வளோ பெரிய மலை?
அங்கே தெரியுது பாருங்க மணல்லாம் இல்லையா?
அதான் அங்கேருந்து பார்க்கும்போது சொன்னல, இந்த பக்கம்லாம் மலையாக இருக்குது, இந்த பக்கம்லாம்.
ம் விதையா வந்தாச்சு.
மஸ்கட்லேருந்து காலையில் 9:30க்கு கிளம்பணுங்க. கரெக்டாக ஒரு 3.5 ஹவர்ஸ் ஆகிருக்கும். பிதேயாங்கிற பிளேஸ்க்கு வந்து நாங்கள் ரீச் ஆகும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 1 o'clock மாதிரி ஆகிடுச்சிங்க. லஞ்ச் டைம் அப்படிங்கிறதுனால இந்த பிளேஸ்லேயே காரை ஒரு ஓரமாக நிப்பாட்டி அப்படியே வந்து லஞ்சை வந்து சாப்பிட்டுட்டோம். லஞ்சுக்கு நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளி சாதம், வேக வச்ச எக்கு, அப்புறம் தேங்காய் துவையல் இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன்.
ஓகே.
பிதேயா அப்படிங்கிற இந்த பிளேஸில் இருந்து தாங்க உங்களுக்கு வந்து இந்த டெசர்ட் ஏரியா வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இங்கேருந்து நாங்கள் புக் பண்ணியிருக்க அந்த கேம்புக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்தது கரெக்டாக. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டெசர்ட்டில் தான் ட்ராவல் பண்ணி போகணும். ரொம்ப ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. வந்து வின்டர் சீசன் அப்படிங்கிறதுனால அந்தளவுக்கு ரொம்ப ஹீட்டாக இல்லை. லிட்டில் பிட் அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மாடரேட்டாக தான் இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடுகள் மாதிரி இருந்ததுங்க. வீடு வழியாக தான் அப்படியே நுழைஞ்சு நுழைஞ்சு போனோம். அந்தாண்ட அப்படியே பார்த்தோன்னா ஒரு பெரிய வாதி, ஃபுல்லாக கிரேட்டர் ரோடு தான். அதுக்கு அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பாலைவனம் தாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த சீனரிஸே பார்க்குறதுக்கு. இந்த டெசர்ட் ட்ரிப் போகும்போது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருமே வந்து இந்த 4 வீல் டிரைவ் தாங்க யூஸ் பண்ணுவாங்க. அதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஏன்னா வந்து சின்ன காராக இருந்தால் வீல் வந்து சம்டைம் வந்து மணலில் சிக்கிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போதுமே வந்து இந்த டெசர்ட்டில் வந்து மணலில் வந்து ட்ரைவ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த 4 வீல் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மணலில் ட்ரைவ் பண்ணுறதுக்கு முன்னால் வந்து இந்த 4 வீல்லையுமே வந்து லைட்டாக வந்து காற்றை வந்து ரெடியூஸ் பண்ணி விடுவாங்க. அப்போ தான் மணலில் ட்ரைவ் பண்ணும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்ட்டு.
இதுதான் என்ன இது இப்படி ஆடுது? டெசர்ட் ஏரியாவுக்கு வந்தாச்சு ஓகேங்களா? ஃபுல்லாக பாலைவனங்க, டெசர்ட். ஓகேங்களா? இங்கே தான் வந்திருக்கோம். இதை இங்கே தான் கேம்ப் போடுவாங்க. நிறைய கேம்ப் இருக்குது. பாலைவனத்தில் தான் அந்த வண்டியை ஓட்டிகிட்டு போகணும். அது ஒரு ஜாலி இங்கே. ஓகேங்களா? கரெக்டாக வச்சுருக்காங்க. அப்புறம் பாலைவனத்துக்கு வந்திருக்கிறோம்.
எஸ், இன்னும் 14 மினிட்ஸ் இருக்கு. நேராக போங்க.
ஓகே, நேராக தான் போகுது. 10 கிலோமீட்டர் இருக்குது அந்த கேம்பு.
நிறைய பாத்துறடி. நீங்க கீழே போக சரி.
இது வழியாக போகணுமா? ஓகே.
நம்ம டயர் பாதத்துலேயே போவோம்.
முதல் மரியாதை படத்தில் அதோ அந்த அடிவானம் வரைக்கும் போய் தொட்டுட்டு வருவோம் மச்சான். யாரு முதல்ல போறாங்களோ அவங்களுக்கு தான் ஆப்பு.
பாலைவனத்தில் டிரைவ் பண்ணிட்டு போகிறதும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியான என்ஜாய்மெண்ட்டாக தாங்க இருந்தது. ஃபுல்லாக வந்து கிரேட்டர் ரோடாக தான் இருந்தது. ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓட்டிகிட்டு போனோம். போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே நிப்பாட்டி ஃபோட்டோஸ், வீடியோ, செல்ஃபி இதெல்லாமே எடுத்துக்கிட்டு போனோம்.
சின்ன சின்ன செடியெலாம் முளைஞ்சிருக்கு.
ஏன் அது ஃபோட்டோல ஒரு மாதிரி இருக்கு, நேரில் ஒரு மாதிரியா இருக்கு.
லைட்டு போட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த கேம்ப்பு தாங்க எட்டக்கு தெரியுது பார்த்தீங்களா, அந்த கேம்ப்பு தான். இந்த கேம்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் இருக்குது? அந்த டெசர்ட் ஏரியா ஆரம்பித்ததுலேருந்து 10 கிலோமீட்ரு, 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது.
11 கிலோமீட்டர்
11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க.
வந்துருக்கு.
டெசர்ட்டு ஸ்டார்ட் ஆச்சுல, டெசர்ட்லேருந்து 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கே தாங்க நாங்கள் ரூம் போட்டிருக்கோம். ஓகேங்களா? Desert rose camp.
இந்த ரெசார்ட்டில் தாங்க நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தோம். டீலக்ஸ் ரூம் தான் புக் பண்ணியிருந்தோம். 3 அடல்ட்டுக்கு வந்து 75 ரியால் சார்ஜ் பண்ணாங்க, இன்க்ளூடிங் டின்னர் அண்டு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. நாங்கள் தங்கியிருந்த இந்த ரெசார்ட்டை பற்றி ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். அவங்க சர்வீஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரூமும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இவங்களே வந்து நமக்கு வந்து இந்த பைக் ரைடு, கேமல் ரைடு, அதுக்கப்புறம் சாண்ட் சஃபாரி இதெல்லாமே வந்து நமக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அது அதுக்கு நம்ம வந்து தனியாக பே பண்ணால் போதும். அதுக்கப்புறம் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டும் டின்னரும் வந்து சான்ஸே இல்லைங்க. ஃபுட்டு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதை வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். நம்ம வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா டீ, காஃபி இதெல்லாம் கொடுத்து சூப்பராக வந்து இன்வைட் பண்ணாங்க.
221 221 எங்கள் ரூம் ஃபுல்லாக வந்து மணல் தாங்க. ரூம்லாம் இங்கே இருக்குங்க. ஓகேங்களா? நமக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Double cot, single cot, AC, teapoy, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், குட்டி ஃப்ரிட்ஜ் வச்சுருக்குறாங்க, கெட்டில், டீ கப். இது வந்து ரெஸ்ட் ரூம். நல்ல பெரிய பாத்ரூம்.
நாங்கள் மதியம் 2 மணிக்கே போயிட்டதுனால வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் கரெக்டாக ஒரு 4 o'clockலாம் வந்து சாண்ட் சஃபாரிக்கு புக் பண்ணியிருந்தாங்க.
இது வந்து ஒரு பேரிச்சம்பழம்.
இங்கே வந்து இதுக்கு தனியாக பே பண்ணணும். இதுக்கு வந்து 35 ரியால் கொடுத்து புக் பண்ணியிருந்தோம். செப்பரேட், அதாவது ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் செப்பரேட் செப்பரேட்டான காரு தான். 35 ரியால் ஒர்த்துன்னு தாங்க சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. 1 hour எப்படி போணுச்சுனே தெரில. அவ்வளோ த்ரில்லிங்காக செம்ம சூப்பராக இருந்தது. இதை பற்றி தனி வீடியோவே நான் வந்து போடுறேன். ஃபஸ்ட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த கேம்புக்கு தான் வந்து எங்களை அழைச்சிட்டு போனாங்க.
Yeah, and we will go inside for take a
Oh my God, super super.
<laughs> Welcome to Oman.
Habibi from India, come to Oman, Habibi.
Yes. Sati?
Yeah, the kids, the one month and a half, like that, or 2 months.
Huh? 1 month. This one? This one?
And the mom, maybe I think 4, 5 or 6 years. Yeah.
5 or 6 years.
Nine, nine.
I think this is how many years it will life, this camel?
The camel 30.
30 years. Eh?
And the small one
பிறக்கும் போதே இந்த அளவு தான் பிறக்குதுங்க. வயிற்றுல வந்துட்டு
இது வந்து 1 வீக்கு ஒட்டக குட்டிங்க.
சிக்கு சிக்கு கேமல் சிக்கு சிக்குன்னா குழந்தைங்க.
ஆனால் இது குட்டியாக 1 வீக்லேயே அது வந்து நிற்கிது பாருங்களேன்.
ம் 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 நம்ம கண்ணுக்குட்டி நிற்குதுல்ல, அது மாதிரி தான் அதுவும்.
ம், மனுஷன் தவிர எல்லாம் 1 மந்தில் பிறக்கும் போதே நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மனுஷனுக்கு தான் நடக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகுது. கோவம் வருது, டோன்ட் டச்சுன்னு சொல்லுது. இது வந்து 1 வீக் ஒட்டக குட்டிங்க. ஓகேங்களா?
1.5 மந்த் இருக்கும்.
இது 1.5 மந்த்து ஒட்டக குட்டி.
இது 1 வீக்கா இல்லை 1.5 வீக்ஸ் அவ்வளோதான்.
ம் ம் ஒரு ஒட்டகம் வந்து 30 வருஷத்து வரைக்கும் உயிரோடு இருக்குமாங்க. ஆனால் 5 வருஷம் தான் ஆகுதுன்னு அதுக்குள்ளே குட்டி போட்டுருச்சப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, இதுக்கு என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்கப்பா?
ம் 5 வருஷம் தான்
இதுக்கு ஏன் ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க? ஒய் this? அப்படியா? ஓ, அதுதான்ப்பா இதை கூப்பிட்டுட்ருக்கு.
இது அது மேலே போட்டுக்கிட்டு அது மேலே உட்காந்துக்கிட்டு.
ம், இல்லை சவுண்டு கொடுக்குற ஒட்டகம் இதுதான்.
ஆ
is not Omani.
Ah
This color, it's Omani.
Very
ah that one,
Omani 100%. This color.
that is not Omani.
And this not Omani, is mixing.
Ah
Bah,
ஆனால் இது மிக்சிங் அனிதா இது.
அப்படியா? அதான் ஒயிட்டாக இருக்கா?
ரொம்ப டீத்தை பார்த்தியா? See the teeth, very sharp.
ஆமாங்க. ம், இது வந்து ஹைப்ரிட் ஒட்டகம்.
This is this cover what for this is you are sitting for what ride.
For some people, you will put it for the cold season. And
Camel கேம்ப்லாம் பார்த்து முடித்தோன்னே நெக்ஸ்ட்டு ஒரு 45 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாண்ட் சஃபாரி தான் எங்களை அழைச்சிட்டு போனாங்க. சான்ஸே இல்லைங்க, செம்மையாக இருந்தது.
அந்த காரை நல்லா எடுங்க, அந்த புகையெல்லாம் வருதுல்ல.
நிறைய சாண்டி டியூன் இருந்த பிளேஸஸ்க்கெலாம் சுற்றி காட்டினாங்க. அதுக்கப்புறம் ஹையஸ்ட்டு சாண்டி டியூன் இருந்த பிளேஸ்க்கும் வந்து அழைச்சிட்டு போனாங்க. பார்க்கறதுக்கு சின்ன பையன் மாதிரி தான் இருக்கிறாரு. அவ்வளோ சூப்பராக எக்ஸ்பீரியன்ஸாக வந்து அவ்வளோ த்ரில்லிங்காக ட்ரைவ் பண்ணுறாரு. நாங்கள் தான் காருக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தோம். செம்ம சூப்பராக அந்த சாண்டில் ட்ரைவ் பண்ணியிருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம். இதை பற்றி தனி வீடியோவே என்னுடைய சேனலில் நான் போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சஃபாரி முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. இது கரெக்ட் சாய் டேட்ஸ் வச்சுருக்காங்க.
அப்படியே டீ எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ரெசார்ட்டை சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து குளித்து ஃப்ரெஷ்ஷப் ஆகலான்னு வந்தோம். ஸ்விம்மிங் பூலில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூலிங்காக இருந்தது வாட்டர். அதனால் வந்து சுடு தண்ணியில் தான் ரூமில் குளித்து ஃப்ரெஷ்ஷப் ஆனோம்.
We will enjoy tomorrow. செமையாக இருக்குது. தண்ணி ஜில்லுன்னு இருக்கா? சூடா இல்லையா? சூப்பராக ஸ்விம்மிங் பூல் இருக்குங்க. ஆனால் குளிருது, ஜிலு ஜில்லுன்னு இருக்குது.
இதுதான் வந்து டைனிங் ஹாலுங்க. கரெக்டாக நைட்டு 7 o'clockலாம் வந்து பார்த்திங்கன்னா டின்னர் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னாங்க.
கிச்சன் இருக்குங்க.
நாங்களும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்படியே டின்னருக்கு வந்துட்டோம். டின்னர் வந்து சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. வாங்க என்னென்ன ஃபுட்டெல்லாம் டின்னருக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம்.
பிளேட்டு, சலாட் வச்சுருக்குறாங்க, மம்மூஸ், சூப் இருக்குது.
மமூஸ் இருக்கு, சூப் இருக்கு. பார்க்குறியா? ஓகே, இது soup,
Soup, chicken soup or which one?
Vegetable.
Vegetable soup. Okay.
இது biryani.
Pulao I think. Okay.
Chicken curry dal.
Chicken curry dal. Okay, super. Tikka stick.
Cumin made chicken.
Okay.
Okay, tandoori and veg.
Veg. Okay.
Veg பக்கம் நமக்கு கிடையாது. இது பாஸ்தா, உன் favourite.
Pasta,
Lady finger.
ladies finger. Okay.
இப்படி பார்ப்பாங்க.
No.
Like that.
இப்படிண்டா.
French fry. Thank you.
சித்தர்
Cutlets.
ஏன்டா இப்படி இருக்கு?
Okay. Samosa, super.
samosa,
What is this? Bonda?
Khichdi.
Khichdi.
Khichdi. Okay.
ஹிந்திக்காரங்க இரு, நம்ம
Bread, parotta, naan I think.
பரோட்டான்னு நினைக்கிறேன். இது கஸ்டர்டு, இது கேக்கு, Watermelon, அவ்வளோதான்.
Custard. Okay. Fruits,
Soda, cola, coffee, tea எல்லாம் எடுத்துக்கோ.
okay. ஓகேங்களா? காஃபி இருக்குது, டீ இருக்குது, எவ்ரி இருக்குது.
இன்னைக்கு ஒரு புடி.
உண்மையிலேயே டின்னர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நல்லா சாப்பிட்டோம். ஆஃப்டர் டின்னருக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேம்ப் ஃபயர் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே அப்படிங்கிறதுனால எங்களையும் சேர்த்து ஒரு 3-4 ஃபேமிலிஸ் தான் வந்து இந்த ரெசார்ட்டில் தங்கியிருந்தாங்க. ஒரு சில ஃபேமிலிஸ் வந்து கேம்ப் ஃபயரில் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் வழக்கம் போல் அப்படியே வந்து ஷார்ட்ஸு இந்த வீடியோஸ் இதெல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நாங்கள் வந்து ரூமுக்கு போய் தூங்க போனோம்.
பௌர்ணமிங்க, சூப்பராக இருக்குது, நல்லா அமைதியாக.
மறுநாள் வந்து என்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கேம்ப் ஃபயர்
உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.
நிலா பாருங்க.